என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். கோரிக்கை அப்படின்னு சொல்றதை விட ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொன்னா பொருத்தமா இருக்கும். என்ன அப்படின்னா, காணொளி தேவை கருதி இன்றைய காணொளியில சில ஆபாச சொற்களை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்படும். அதனால முன்கூட்டியே சொல்லிடுறேன், தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, சரியா? இன்றைய காணொளியில நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, karunanidhiயின் வீர வரலாறு.
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா?
வீர வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடாதோ? சரி, ஆபாச வரலாறு. அவரோட ஆபாச வரலாறு மட்டும் கிடையாது, அவருடைய மகன், பேரன், இவங்க எல்லாருடைய ஆபாச வரலாறையும் நாம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய வலையொலி சார்பாகவும் உறவுகள் உங்கள் சார்பாகவும் ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு இருக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, தர்மபுரியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் நண்பர் காளி அவர்களை நேற்றைக்கு முன்தினம் இரவோடு இரவாக கைது செஞ்சு சென்னைக்கு கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, முதலமைச்சரை விமர்சனம் செஞ்சு அவருடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டாரு அப்படிங்கிறதுக்காக. எப்படி மீம் போட்டாரு அப்படிங்கிறதுக்காக ராத்திரியோட ராத்திரியா கைது பண்ணி இங்க சென்னைக்கு கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
எல்லாரும் நினைக்கிற மாதிரி இந்த மீம் போட்டதுக்காக அவரை கைது செய்யல. அவரை கைது செய்யறதுக்கு இவங்களுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டுச்சு. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்தி அவரை கைது செஞ்சிருக்கிறாங்க. ஆமா, இது காவல்துறையா இல்ல திமுகவோட ஏவல் துறையா?
ஏண்டா ராஸ்கல், போலீஸ்காரன் மேலேயே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றியா? பிச்சு விடுவேன் பிச்சு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
சரிப்பா, இந்த அளவுக்கு திட்டம் போட்டு கைது செய்யற அளவுக்கு காளி அப்படி என்னதான் தப்பு செஞ்சாரு அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க. சென்னை மழை வெள்ளத்துல மக்கள் எல்லாருமே கடுமையா பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அந்த உண்மையை திமுக மூடி மறைக்க பார்த்துச்சு. அந்த உண்மைகளை வெளியே கொண்டு வந்த பத்திரிகையாளர்களுக்கு திமுகவின் ஐடி விங்கை சேர்ந்த ஹைனாக்கள் வெளிப்படையா மிரட்டல் விட்டுச்சு. இன்னமும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா கொலை மிரட்டலே விட்டாங்க. அதுலயும் குறிப்பா பத்திரிகையாளர் ஷபீர் அகமது, மூத்த பத்திரிகையாளர் ஐயா மணி, இவங்களுக்கு எல்லாருக்கும் திமுகவின் அமைப்பு செயலாளர் ஐயா RS பாரதியோட மகன் மருத்துவர் சாய் லட்சுமிகாந்த் வெளிப்படையா கொலை மிரட்டல் விட்டாரு. பார்க்கறதுக்கு என்னமோ அக்யூஸ்ட் மாதிரியே இருப்பாரு, ஆனா கேட்டா டாக்டர் அப்படிங்கிறாங்க.
பேயில போவான், பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
சரி, அந்த பிரச்சனைய விடுவோம். இப்படி பத்திரிகையாளர்களுக்கு வெளிப்படையா கொலை மிரட்டல் விட்ட இந்த பேச்சுக்களை நண்பர் காளி தான் பதிவு செஞ்சு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாரு. அது பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. ஒட்டு மொத்த பத்திரிகையாளர்களும் திமுகவுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. திமுக இந்த விஷயத்துல நல்லா வாங்கி கட்டிக்கிச்சு.
எங்க ஆத்தா மேல சத்தியம் நான் பார்த்தா எரியவே எரியுமா? நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட பிட்டு.
அவங்க கிட்ட மட்டும் கிடையாது, மக்கள் கிட்டையும் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க.
வந்துருச்சியா வருதியா வருதியா வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சியா வந்துருச்சியா வந்துருச்சியா.
இவனுங்க இப்படி வாங்கி கட்டிக்கிட்டது திமுகவுக்கு பெரிய அசிங்கமா போச்சு. அன்னைக்கே காளிக்கு குறி வச்சிட்டானுங்க. காளி மேல ஒரு கண்ணையும் வச்சுக்கிட்டே இருந்தானுங்க. சரியான நேரம் வரும்போது திட்டம் போட்டு இவனை தூக்கிடணும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் நண்பர் காளி முதலமைச்சரை விமர்சனம் செஞ்சு தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போடுறாரு. ஆஹா சிக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி ராத்திரியோட ராத்திரியா வீடு புகுந்து அவரை கைது செஞ்சு சென்னைக்கு கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. நேற்றைக்கு காவலர்களோட பாதுகாப்புல இருந்த நண்பர் காளியின் புகைப்படம் வெளியாச்சு. அதுல பார்த்தா அவருடைய கண்கள் எல்லாம் செவந்திருக்கு, இமைகள் வீங்கி இருக்கு. ராத்திரி பூரா காளிய தூங்க விடவே இல்லை போல. அப்பட்டமா இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை தான்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இந்த நேரத்துல சில ஊப்பிங்க குடுகுடுன்னு ஓடி வந்து நம்ம கிட்ட ஒரு கேள்வியை கேட்பானுங்க. ஆ தம்பி, அது எப்படி சொல்ற, இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு. அப்படின்னா காளி முதலமைச்சரை விமர்சனம் செஞ்சு இழிவுபடுத்தி பதிவு போட்டது மட்டும் சரியா? இங்க பாரு, கம்ப்ளைண்ட் காப்பியை பாரு, நாங்க அதுக்காக தான் அவர் மேல புகார் கொடுத்தோம், காவல்துறையும் அதனாலதான் அவரை கைது செஞ்சுச்சு, இது எல்லாம் பழிவாங்கும் நடவடிக்கை கிடையாது அப்படின்னு நம்ம கிட்ட மொன்னத்தனமா ஒரு விளக்கத்தை கொடுப்பானுங்க. வெளிப்படையா பார்த்தா அந்த கேள்வியும் அந்த விளக்கமும் லாஜிக்கா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா அந்த இடத்துல தான் நாம அவனுங்க கிட்ட ஒரு கேள்வியை கேட்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். சரிப்பா, அப்படி நீ சொல்ற மாதிரி காளி முதலமைச்சரை விமர்சனம் செஞ்சு பதிவு போட்டதுனால தான் அவரை கைது செஞ்சீங்க அப்படிங்கிறது உண்மையா இருந்தா ஏன் இன்னும் எச் ராஜாவை கைது செய்யல? ஏன் இன்னும் ஆடிட்டர் குருமூர்த்திய கைது செய்யல? ஏன் இன்னும் இந்து முன்னணியை சேர்ந்த பேச்சாளர்களை கைது செய்யல? இவங்க எல்லாம் முதலமைச்சரையும் முதலமைச்சர் குடும்பத்தையும் பேசாத பேச்சா?
நான் இன்னும் கேவலமா இவங்க நடந்துன்றது. காசு கொடுத்து உள்ள போயிட்டு வெளியில வந்து காசை புடிங்கினது karunanidhi.
என்னதான் செய்திருக்கார்? இவர்கள்லாம் பெண் விடுதலைக்காக போராடினவங்களா?
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, 7-8 தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
RS இயக்கத்தை சேர்ந்த வலதுசாரி பத்திரிகையாளர் குருமூர்த்தி அவர் ஒரு ட்விட்டு போடுறார், பதிவு போடுறார். என்ன பதிவுனா, அண்ணா அறிவாலயத்தில் ஒரு பெயர் பலகை பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த பெயர் பலகை என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, பொண்டாட்டி வித்து பொழைக்கிறவங்க திமுக காரங்க அப்படின்னு எழுதப்பட்டது போல கீழே பெரியாரும் போடுறார்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
சனாதனம் என்ன உங்க ஆத்தா வச்சிருக்கால குங்குமம் அதான்டா.
No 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 bad bad.
சனாதனம் என்ன உங்க ஆத்தா கட்டிருக்கால தாலி அதான்டா.
No no no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், மம்மி.
நம்ம karunanidhi அப்பாவை தான் திட்டணும்.
டாடியும் பாவம்.
வச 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 வசன்னு அங்கங்க பெத்து போட்டு இருந்தா கூட முறையா மதுரைக்கு ஒண்ணு, திருச்சிக்கு ஒண்ணு, சென்னைக்கு ஒண்ணு பெத்து போட்டார்.
Stop stop, never never. My family total damage.
சை, கேட்கவே எவ்வளோ கேவலமா இருக்கு. இதையெல்லாம் கேட்டுட்டு ஒரு திமுக காரன் எப்படி தன்மானம் சுயமரியாதையோட தெருவுல நடமாடுறானுங்கன்னே தெரியல. அது சரி, அவனுங்களுக்கு தான் மானரோசமே கிடையாது.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
Okay, come this point. இப்ப காளி முதலமைச்சரை விமர்சனம் செஞ்சிட்டாரு அப்படிங்கறதுனால தான் காளியை கைது பண்ணீங்க அப்படிங்கிறது 100% உண்மையா இருந்தா, இங்க இந்த சங்கிங்க முதலமைச்சர், முதலமைச்சரோட குடும்பம், அவரோட கட்சிக்காரங்க அப்படின்னு ஒட்டு மொத்தமா எல்லாரையும் இழிவுபடுத்தி பேசி இருக்கிறாங்க. ஏன் இன்னும் இந்த சங்கிகளை கைது செய்யல? நீங்க தான் சனாதனத்தை அழிக்க வந்தவங்களாச்சே, நீங்க தான் சங்கிகளை ஒழிக்க வந்தவங்களாச்சே, நீங்க தான் எதுக்குமே பயப்பட மாட்டீங்களே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
திமுக காரனை சீண்டாதீங்க, சீண்டுனா தாங்க மாட்டீங்க அப்படின்னு எல்லாம் டயலாக் விட்டீங்க. இந்த சங்கிங்களை கைது பண்றதுல உங்களுக்கு என்ன பயம்? கைது பண்ணுங்க, பண்ணுங்க. முடியாது, பண்ண மாட்டீங்க. அப்ப எல்லாமே வெறும் பேச்சு தான், அப்படிதானே?
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
சரிப்பா, உங்க பேச்சுக்கே வரேன். முதலமைச்சரை இறந்தது போல சித்தரிச்சிட்டாரு, அதனால தான் காளிய கைது செஞ்சோம் அப்படின்னு சொல்ற நீங்க காவேரி சிக்கலின் போது இதே முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலினோட படத்தை பாடையில ஏத்தி சுடுகாட்டுக்கு கொண்டு போய் ஒப்பாரி வச்சு கருமாதி தவசம் எல்லாம் செஞ்சானே கன்னடன், அவனுக்கு எதிரா என்ன கண்டனத்தை பதிவு செஞ்சீங்க?
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டும் கேட்காத மாதிரி இருந்துக்கோ.
டேய் கருமுண்டா, அங்க என்னடா பேச்சு?
நாய் வாயில முதலமைச்சரோட படத்தை கவ்வ கொடுத்தானே கன்னடன், அன்னைக்கு உங்க வாயில நீங்க எதை வச்சுக்கிட்டு இருந்தீங்க? அன்னைக்கும் உங்களுக்காக இந்த கன்னடர்களை எதிர்த்து ஃபைட் பண்ணது திமுகவையும் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினையும் சப்போர்ட் பண்ணி பேசினது இதே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிங்க தான்.
இறப்பா.
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானம் கட்ட பையல. நான் மானம் உள்ளவன்டா. ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டே கேட்டுட்டு பேசாம உட்காந்துருக்க.
சரி, ஆவுன்னா ஆபாசமா பேசுறாங்க, அவதூறு பரப்பிட்டாங்க அப்படின்னு கிடந்து உருள்றீங்க, புலம்புறீங்கல்ல. இந்த தமிழக அரசியல்ல ஆபாசம் அப்படிங்கிற ஒண்ண அறிமுகப்படுத்தினதே திமுக தான். அந்த வரலாறு தெரியுமா? அது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு சட்டமன்றத்துல முதல் முதலா ஒரு கண்ணிய குறைவான பேச்ச பதிவு பண்ணதே உங்க தலைவர் karunanidhi தான்.
நம்ம தலைவரா? தலைவரா?
காங்கிரஸ் கட்சி ஆளுங்கட்சியா இருந்த போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் TN ஆனந்த நாயகி அப்படிங்கிறவங்க சட்டமன்றத்துல ஒரு கேள்வியை கேட்டாங்க. ஏங்க திராவிட நாடு வேணும், திராவிட நாடு வேணும் அப்படின்னு கேக்குறீங்களே, அந்த திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சாங்க. அதுக்கு எதிர்கட்சி வரிசையில உக்காஞ்சுகிட்டு இருந்த ஐயா karunanidhi அவர்கள் எந்திரிச்சு ஒரு பதில சொன்னார். என்ன தெரியுமா அது? அந்த நாடாவை அவிழ்த்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு, நான் பாவாடை நாடாவை சொல்லல, கோப்பு நாடா, அதாவது ஃபைலுக்கு கட்டி வச்சிருக்கிற அந்த நாடாவை அவிழ்த்து பாருங்க, திராவிட நாடு தெரியும் அப்படின்னு ரொம்பவும் கொச்சையா கேவலமா பேசினாரு.
என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
இப்படி ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினரை சட்டமன்றத்திலேயே கேவலமா கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசுனது ஐயா karunanidhi தான். இத்தனை வருஷம் கழிச்சும் அவர் இப்படி கேவலமா பேசுனத மேடையில கொண்டாடிக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த உடன்பிறப்புகள்.
கலைஞர் மாதிரி பதில் சொல்ல முடியுமா? இந்த அம்மா எழுந்து கேட்டதா, மிஸ்டர் அண்ணாதுரை, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு. கலைஞர் உடனே எழுந்து சொன்னாரா, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உறுப்பினர் கேட்கிறார் திராவிட நாடு எங்க இருக்குது என்று. நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்ட்டார்.
ஏண்டா ஊப்பிகளா, நீங்க எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கல? உங்க வீட்டுல பொம்பளைங்க இல்ல? உங்க வீட்டு பொண்ண யாராவது ஒருத்தன் இப்படிதான் கிண்டல் பண்ணா, ஐ எங்க தலைவர் சூப்பரா பேசிட்டாரு அப்படின்னு கை தட்டுவீங்களா? அதனால தான் சொன்னேன் உங்களுக்கு எல்லாம் மானரோசமே இல்லை அப்படின்னு.
அவங்க எல்லாம் உண்மையிலேயே ஆத்தாளப்பன் பெத்தானா தவிட்டுக்கு வாங்கினான்னு தெரியல.
அக்கா தங்கச்சியோட பிறந்து குடும்பம் இருக்கிறா, அவன்லாம் யார் பார்க்கறானா தெரியல அவன் வீட்டுல எல்லாம்.
சரி, இதை மட்டும்தான் karunanidhi பேசினாரா அப்படின்னா கிடையாது. இதுக்கும் மேல பல ஆபாச குப்பைகளை அவர் அள்ளி வீசி இருக்கிறாரு. 1979 மதுரைக்கு சுற்றுப்பயணம் வந்த இந்திரா காந்திக்கு எதிராக திமுக காரங்க கருப்பு கொடி காட்டினாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் காரங்களுக்கும் திமுக காரங்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்துல ஒரு திமுக காரன் கல்லை எடுத்து இந்திரா காந்தி மண்டைய உடைச்சிட்டான். அந்த அம்மாவுக்கு ரத்தம் கொட்டுது. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஐயா karunanidhi கிட்ட இதை பத்தி கேட்கும் போது அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த அம்மாவுக்கு மாதவிடாயா இருக்கும், அதாவது பீரியட்ஸா இருக்கும், அதனால தான் ரத்தம் வருது அப்படின்னு ஒரு பெண்ணை பொது வெளியில எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொச்சப்படுத்தி பேசினாரு உங்க ஐயா karunanidhi.
ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
இருக்கட்டும் மச்சி, நானே ஃபர்ஸ்ட் வந்துட்டு போறேன்.
என்னது?
அப்பா 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுக்கு ஏத்த மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது அம்மையார் ஜெயலலிதாவையும் பாஜகவையும் இணைச்சு வச்சு மறைமுகமா கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு பேசினாரு.
அம்மையார் ஜெயலலிதா அவர் என்ன வாழுகிறார், அவர் என்ன கிழிக்கிறார், அவர் எந்த நிலையில் இன்றைக்கு அரசியல் நடத்துகிறார்? மோடி முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்திலே பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினாள் என்பதை போல அவரும் வந்தார், இவரும் போனார். அதுதானே? ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று நான் ஒரு 7-8 கூட்டங்களில் பேசியிருக்கிறேன்.
என்னடி ஆலாத்தி எடுத்து துப்புற?
சரியான திருட்டு குடும்பமா இருக்கு.
அது மட்டும் இல்லாம ஐயா எடப்பாடி பழனிசாமிய ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா தொட்டு பாரு அப்படின்னு மேடையிலேயே பேசினாரு.
போடணும். நீ உண்மையிலே ஒரு ஆண்மகனுக்கு பிறந்திருப்பது உண்மை என்று சொன்னால் நீ போடணும்.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உங்க முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களுக்கு பகுத்தறிவு அப்படின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? உலகத்துல எல்லாருமே ஒரே ஒரு அப்பனுக்கும் ஒரே ஒரு அம்மாவுக்கும் தான் பிறக்க முடியும். இந்த அறிவியல் அடிப்படை உண்மை கூட தெரியாம என்னமோ வீராவேசமா பேசுற மாதிரி மேடையில பேசுறாரு. பொதுமக்கள் முன்னாடியே இவ்வளவு கொச்சையா பேசினாரு உங்க முதலமைச்சர் ஐயா mkstalin. இத்தோட நிறுத்திட்டாரா அப்படின்னா கிடையாது. கடந்த தேர்தலின் போது, தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஐயா ஆ ராசாவை விட்டு எடப்பாடி பழனிசாமியோட அம்மாவை கொச்சையா பேச வச்சாரு.
செருப்பால் அடிக்கணுமா இல்ல சீவக்கட்டில அடிக்கணுமான்னு யோசிக்க.
சரி, தாத்தாவும் அப்பாவும் தான் இவ்வளோ கேவலமா பேசுறாங்க, கொச்சையா பேசுறாங்க, கெட்ட சொற்களை பயன்படுத்தி பொது மேடைகள்ல பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா பேரன் உதயநிதி ஸ்டாலின் இன்னும் ஒரு படி மேலேயே போயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி சசிகலா காலில் விழுந்ததை நான் விமர்சிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு பொது மேடையில எடப்பாடி பழனிசாமியையும் சசிகலா அம்மையாரையும் பெண் அப்படின்னு கூட பார்க்காம விட்டா அவங்க காலுக்கு நடுவுலயே பூந்திருப்பாரு அப்படின்னு ரொம்பவும் சாக்கடத்தனமா பேசினாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
நல்ல குடும்பம்.
இப்படி அவதூறு, ஆபாசம், பெண்களை கொச்சையா பேசுறது அப்படின்னு எல்லா கேவலத்தையும் தமிழ்நாடு அரசியல்ல அறிமுகம் செஞ்சு வச்சதே திமுகவை சேர்ந்த தலைவர்கள் தான். சரி, தலைவர்கள் தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கட்சியை சேர்ந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பேச்சாளர்கள் அதை விட கேவலமா பேசுறாங்க. ஆபாசமா பேசுறதுக்கு அப்படின்னு தீப்பொறி ஆறுமுகம், நன்னிலம் நடராஜன், சைதை சாதிக், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, குடியாத்தம் குமரன் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டத்தையே சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கு இந்த திமுக. இப்படி அசிங்கமா பேசுறதுக்கு அப்படின்னு ஒரு கூட்டத்தை வளர்க்கிற திமுக இன்னொருத்தன் அசிங்கமா பேசிட்டான், அவதூறு பரப்பிட்டான் அப்படின்னு கைது செய்ய வருது. இதெல்லாம் எந்த ஒரு நியாயம் அப்படின்னே தெரியல. முதல்ல உங்க முதுகுல இருக்கிற அழுக்க நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தனை பார்த்து குறை சொல்லுங்க. இறுதி கருத்தை நான் சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறத விட அண்ணன் சீமான் சொன்ன கருத்தை வச்சு முடிச்சா சரியா இருக்கும். நீங்களே அதை பாருங்க.
தம்பி, திரும்ப திரும்ப ஒன்னதான் நான் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புறேன். நானும் இல்ல, எங்க தாத்தா பாடினதை திரும்பி பாடுறேன். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதைகே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவா. அந்த நினைவுல திமிரில் ஆடாதீங்க. கீழே இருக்கிறவன் மேல வருவான், மேல இருக்கிறவன் கீழே வருவான். வீதியில நின்னு கத்துற ஒருத்தன் நான் அதிகாரத்துக்கு வருவேன், அதிகாரத்துக்கு ஒரு நாள் நீ வீதிக்கு வருவ. அது நடக்குதா இல்லையான்னு பாரு, நடக்குதா இல்லையான்னு பாரு.
ஏய், ஆடாதீங்கடா, ஆடாதீங்க. போங்கடா.